வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை ராதா. சென்ற காணொளியில் திருக்குறள் கதைகள் என்னும் தலைப்பில் முதலாவதாக சரியான தீர்ப்பு என்னும் கதையை பார்த்தோம். அதாவது தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும் என்னும் குறளுக்கான கதை. அதற்கு அடுத்ததாக காலத்தே பயிர் செய் என்னும் கதையை பார்த்தோம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின் என்னும் குறளுக்கேற்ற காலத்தே பயிர் செய் என்னும் திருக்குறள் கதையை பார்த்தோம். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது அன்பெனும் அருங்குணம் என்னும் குறளை என்னும் கதையை பார்க்க உள்ளோம். அதாவது அன்பு எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கதை மூலமாக, ஒரு காட்டில் வாழக்கூடிய விலங்குகள், பறவைகள் அவங்க மூலமாக ஒரு கதையை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அழகிய ஒரு காட்டில் பெரிய மரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. பெரிய மரத்தில் பறவைகள், விலங்குகள் எல்லாரும் வாழ்ந்து வராங்க. அங்கு இருந்த கரடி மட்டும், கரடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற படங்கள்லாம், கரடி மட்டும் சேட்டைகள் பல செய்து வாழ்ந்தது. சேட்டைகள்னால் குறும்பு, நிறைய குறும்பெல்லாம் செஞ்சுட்டு வந்துச்சு. அதாவது பறவைகளை துன்புறுத்துறது, விலங்குகளை துன்புறுத்துறது, இந்த மாதிரியான குறும்புகளெல்லாம் செஞ்சுட்டு வந்துச்சு. பறவையின் கூட்டை எட்டி பார்க்கும். பறவையின் கூட்டில் மேலே மரத்து மேலே ஏறி எட்டி பார்க்கும். பாருங்க, இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த படத்தில் ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் பறவைகள், குரங்கு எல்லாம் வாழ்ந்துட்டு வராங்க. கரடி வலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது கதையினுடைய கடைசி பகுதி, அதனால தான் உங்களுக்கு வலையில் இருக்கிற மாதிரி கரடி தெரியுது. ஒரு வேடனும் இருக்கிறாங்க அங்கே. சரி, கதையினுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த கரடி என்ன செய்யும் அப்படின்னா, பறவையின் கூட்டை எட்டி பார்க்கும். அப்புறம் குஞ்சுகள் என்றும் பாராமல், பறவையினுடைய சின்ன குஞ்சுகள் அப்படின்னு கூட பார்க்காம, இதோ உங்களை தூக்கி எறிகிறேன் பாருங்கள், குஞ்சுகளை போய் தூக்கி எறிகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி என்று கூட்டை பீத்து எறியும். அந்த பறவைகள் குஞ்சுகளை தங்கி இருக்கிற கூட்டை பிச்சு எறிஞ்சிருமாமா. குரங்குகள் வந்தால் தங்கவே இடம் தராமல் துரத்தி விட்டுவிடும். குரங்குகள் வந்துச்சுன்னா அந்த மரத்தில் தங்கறதுக்கே இடம் கொடுக்காம அந்த குரங்குகளை துரத்தி துரத்தி விட்டுடும். சில சமயங்களில், அதாவது ஒரு சில சமயத்தில் என்ன செய்யும் அப்படின்னா, குட்டி குரங்குகளின் தலையில், சின்ன சின்ன குரங்குகள் இருக்குது இல்லையா, குட்டி குரங்கு, அதனுடைய தலையில் குட்டு வைக்கும். குட்டுன்னா நம்ம கொட்டு வைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, தலையில் கொட்டு கொட்டி வைக்கிறது, அந்த மாதிரி குட்டி வச்சிருமா இந்த கரடி.
அவை தலை வீங்கி அழுவதை பார்த்து சிரிக்கும். அந்த குட்டி குரங்கோட தலையில் கொட்டு வச்சா குழந்தைங்க தானே அவங்க, குட்டி குரங்கு, அதனுடைய தலை வீங்கி போய் அழுவாங்க. அதை பார்த்து இந்த கரடி சிரிக்குமா. இவ்வாறு யாரிடமும் அன்பு காட்டாமல், யார்கிட்டையுமே அன்பு காட்டாமல் வெறுப்புடனே, வேண்டா வெறுப்பாக நடந்துக்கிறது, நடந்து கொள்ளும். அதனால் பறவைகளும் குரங்குகளும் வேறு மரத்திற்கே சென்று விட்டன. இந்த கரடியோட தொல்லை தாங்க முடியாமல் பறவைகளும் குரங்குகளும் வேற மரத்துக்கே போயிடுச்சு. ஒரு முறை அப்படி இருந்தபோது ஒரு சமயத்தில் வேடன் ஒருவன் விரித்து வைத்திருந்த வலையில், வேடன் வந்து வேட்டையாட வந்தாங்க. அவங்க வலை விரித்து வச்சுருந்தாங்க. அந்த வலையில் எதிர்பாராமல் தெரியாதனமாக போய் கரடி சிக்கி கொண்டது. அந்த வேடன் விரிச்சிருந்த வலையில் தெரியாமல் போய் கரடி மாட்டிக்கிச்சு. அது காடே அதிரும் வகையில், காடே அப்படியே பயங்கரமாக அதிர்ற மாதிரி சத்தமிட்டு அலறியது. நல்லா சத்தமாக கத்தி சத்தம் போட்டு அலறுது. வேடன் விரித்த வலையிலிருந்து, வேடன் விரிச்சிருக்கிற வலையில் மாட்டிக்கிச்சு இல்லையா, அந்த வலையிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி, என்னை யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கதறியது. கதறி கதறி அழுகுது இந்த கரடி. ஆனால் ஒருவரையும் காணோம், யாருமே அங்கே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த கரடியோட தொல்லை தாங்காமல் பறவைகள் விலங்குகள் எல்லாமே வந்து வேற ஒரு மரத்துக்கு போயிட்டாங்க இல்லையா, அதனால் இந்த கரடி மட்டும்தான் தனியாக இருந்துச்சு. அதனால் இப்போ கரடியை காப்பாற்றுறதுக்கு யாருமே பக்கத்தில் இல்லை. தான் யாரிடமும் அன்பு காட்டாமல் இருந்ததுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை உணர்ந்து ஓவென அழுதது. நாம் யார்கிட்டையும் அன்பாக நடந்துக்காதது தான் நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம். நம்ம இப்படி துன்பப்படுற நேரத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இப்படி தனிமையில் நாம் அழுதுட்டுருக்கிறதுக்கு காரணம் நாமளே தான். எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்திருந்திருக்கணும் அப்படின்னு அப்போ தான் யோசிச்சிச்சு இந்த கரடி. இந்த வேளையில், இவ்வேளையில், அந்த நேரத்தில் கரடியின் சத்தம் கேட்டு வந்த பறவைகள், அந்த பக்கமாக பறந்து போயிட்டு இருந்த பறவைகள் வந்து கரடியோட சத்தத்தை கேட்டு அங்கே வராங்க. வேடனை கொத்தி கொத்தி துரத்தின. வேடனை கொத்தி கொத்தி அங்கிருந்து துரத்தி விட்டுருச்சு பறவைகள் எல்லாம் சேர்ந்து. குரங்குகள் வலையை பீத்து காப்பாற்றின. குரங்குகள் வந்து பல்லு கூர்மையாக இருக்கும் இல்லைங்களா, கை நகமெல்லாம் கூர்மையாக இருக்கும். அதால் அந்த வலையை, வேடன் விரிச்சிருந்த வலையை, அதாவது நம்ம கரடி மாட்டிக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த வலையை பிச்சு எரிஞ்சிட்டு கரடியை காப்பாற்றின. அன்று முதல் கரடி எல்லாரிடமும் அன்பு செலுத்த தொடங்கியது. அன்னையிலிருந்து தான் கரடி தன்னுடைய குறும்புத்தனத்தையெல்லாம் குறைச்சிக்கிட்டு எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ள பழகியது. இப்போ பாருங்க, இப்போ எல்லா பறவைகளும் விலங்குகளும் கரடியோடு சேர்ந்து அந்த பெரிய மரத்திலேயே தங்கி வாழத் தொடங்கின. இதில் என்ன குறள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதில் வந்து அன்புடைமை அப்படிங்கிற குறளிலிருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. திருக்குறள் புத்தகத்தில் 77வது குறளாக இது இடம்பெற்றிருக்கிறது. இந்த குறளிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எலும்பில்லாத உயிர்களை வெயில் வந்து வாட்டும். இப்போ புழுவெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, மண்புழு, வேறு நிறைய புழு வகைகள் இருக்குதுன்னா அந்த புழுக்கள் வந்து எலும்பில்லாத உயிரினங்கள். அது வந்து வெயிலில் தரையில் சூடான தரையில் போயிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அது உயிர் பிழைக்காது. ஏன்னா எலும்பில்லாத உயிர்கள் வந்து வெயிலை தாங்கிக் கொள்ள முடியாது, அப்படியே சுருண்டு இறந்து போயிடும். அதுதான் என்பில் அதனை வெயில் போல காயுமேனா எலும்பில்லாத உயிர்களை வெயில் வாட்டும். அதுக்கு அடுத்த வரி அன்பில் அதனை அறம்னா அது மாதிரி அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தும். அறம்ங்கிறது நல்ல செயல்கள், நல்ல செயல்கள் செய்யணும், அப்படி செய்யாதவங்களை அறம் வருத்தும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த குறளுடைய விளக்கம் அப்படின்னு பாருங்க. எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்ந்து வருத்தும், வெயில் வந்து நல்லா சூடாக வருத்தும். அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தும். இந்த குறளுடைய பொருளை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எல்லார்கிட்டேயும் நம்ம அன்பாக நடந்துக்கணும். அப்போ தான் இந்த உலகம் சந்தோஷமானதாக இருக்கும், நாமும் மகிழ்ச்சியோடு வாழலாம். இப்போ இந்த கதையை உங்கள் புத்தகத்தில் இருக்கிற இந்த கதைப்பகுதியை, இதுதான் உங்களுடைய வீட்டு பாடம் இன்னைக்கு. இதை 2 முறை நல்லா வாய் விட்டு சத்தமாக படிங்க. இந்த பேஜில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா உங்களுக்கு வீட்டு பாடம். இதை 2 முறை சத்தமாக வாய் விட்டு படிக்கணும். சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.